செய்தி, வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து நான்காக உயர்ந்திருக்கிறது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து நான்காக உயர்ந்திருக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஒன்றாக இருந்த நிலையில் தற்போது நாற்பத்து நான்காக உயர்ந்திருக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஒன்றாக இருந்த நிலையில் தற்பொழுது நாற்பத்து நான்கு, நாற்பத்து ஐந்தாக உயர்ந்திருக்கிறது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை தற்போது நாற்பத்து ஐந்தாக உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஐந்தாக உயர்ந்து உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, கேரள மாநில நிலச்சரிவால் நேரம் செல்ல செல்ல உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது வரையிலும் நாற்பத்தி அஞ்சு பேரின் சடலம் என்பது மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த சடலங்கள் ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் எண்பதுக்கு மேற்பட்டோர் இதுவரையிலும் காயமடைந்த மக்களை தற்பொழுது மீட்டு அந்தந்த மருத்துவமனைகளில் வைத்து அவர்களுக்கும் சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் இந்த நிலையிலும் மருத்துவமனைகளில் இருக்கும் ஒவ்வொரு மக்களும் தனது உறவினர்களை காணவில்லை, மாயமாயிருக்கின்றனர் என்ற ஒரு அழும் காட்சியும் கேரளாவில் தற்பொழுது நாம் பார்க்க முடிகிறது. மருத்துவமனை வளாகங்கள் அழுக்குரல் கேட்கும் ஒரு சத்தமாகவே அந்த பகுதிகளில் எழும் ஒரு சோக நிகழ்வையும் நாம் பார்க்க முடிகிறது. தற்பொழுது வரையிலும் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் மேலும் பலர் அதை காணவில்லை என்ற ஒரு கருத்தை மக்கள் முன்வைக்கின்றனர். உறவினர்கள் தங்கள் இரண்டு மகன்களை காணவில்லை, என் கணவரை காணவில்லை, என் குழந்தைகளை காணவில்லை என்று சொல்லி ஒவ்வொரு நபர்களும், குறிப்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு நபர்களும் தற்பொழுதும் கூறிக்கொண்டே வருகின்றனர். இதன் அடிப்படையில் மேலும் பலர் இருக்கலாம் என வரைக்கும் தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. தற்பொழுதும் தேசிய மீட்பு குழுவினர் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக கொண்டிருக்கின்றனர். இருப்பினும் ஒரு சில பகுதிகளில் அந்த மீட்பு பணிக்கு செல்ல முடியாத நிலை இருக்கின்றன. ஏனென்றால் அந்த சாலியாற்றில் தண்ணீரும் வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று முழுவதுமாக அந்த பகுதி அடிக்கிறது. சிலர் அந்த பகுதிகளில் மண்ணின் உள் புதைந்திருக்கும் அந்த காட்சியையும் பார்க்க முடிகிறது. இவ்வாறு புதைந்திருக்கும் நபர்களை அந்தந்த பகுதிகளில் கட்டைகள் அதே போன்று கயறுகள் மூலம் கட்டி மீட்பு படையினர் மீட்டு வருகின்றனர். ஆனால் மேலும் பலர் இனியும் புதைந்திருக்கலாம் என இந்த மீட்பு குழுவினர் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் மீட்பு பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் மீண்டும் அதிக உயிர் சேதத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கும் அந்த அட்டமலை அதே போன்று முண்டக்கை போன்ற பகுதிகளுக்கு மீட்பு குழுவினர் இதுவரையிலும் செல்லவில்லை என்ற ஒரு கருத்தையும் மக்கள் முன்வைக்கின்றனர். ஏனென்றால் அங்கு செல்ல இருந்த பாலம் அதே போன்று சாலைகள் முழுவதுமாக தண்ணீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் அந்த பகுதிகளில் இதுவரையில் மீட்பு பணிக்கு யாரும் செல்லவில்லை. அங்கிருக்கும் மக்களின் நிலை என்ன? குறிப்பாக அங்கு ஏராளமானவர்கள் வசித்து கொண்டிருந்தனர், அவர்களது குடும்பங்கள் அங்கிருந்தன, குழந்தைகள் அங்கு படித்தனர். ஆனால் பள்ளிக்கூடம், வீடுகள், அங்கிருந்த மக்களின் நிலை என்ன என்பது குறித்து இதுவரையிலும் தெரிய வரவில்லை. தற்பொழுதும் வெளிப்பகுதியிலிருந்து மீட்பு குழுவினர் விரைந்திருக்கின்றனர். அதே போன்று இந்த மண்ணில் நபர்கள் யாராவது மனிதர்கள் புதைந்திருக்கின்றனர் என்று பார்ப்பதற்காக தற்பொழுது இரண்டு நாய் அந்த பகுதி போலீஸ் நாய் என்பது வரவழைக்கப்பட்டு இனியும் சற்று நேரத்தில் அந்த பகுதிகளுக்கு வந்து அதுவும் பரிசோதனை என்பது மேற்கொள்ள இருக்கின்றன. தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இனியும் நேரம் செல்ல செல்ல உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என ஒரு அச்சம் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமைச்சர்களும் அதே போன்று அதிகாரிகளும் துரிதமாக மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஒருபுறம் மழை, மறுபுறம் மீட்பு பணி, மறுபுறம் நேரம் செல்ல செல்ல உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என்ற அச்சம் தற்பொழுதும் நிலவி கொண்டிருக்கிறது. யுவராணி.
நன்றி ரமேஷ்குமார்.
वहां पर रिलीफ के लिए जो सेंट्रल जो हमारी एजेंसीज हैं उनके तरफ से जो सपोर्ट जाना चाहिए वो वहां पहुंच गई हैं, पहुंचाई जा रही हैं। स्टेट गवर्नमेंट के साथ कोऑर्डिनेशन में काम चल रहा है। अभी इस वक्त जो प्राइमरी सिस्टम को हम।